யூடியூப்போட அல்காரிதம் படி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறிட்டு வந்துட்டுருக்கு. அதாவது மாறிட்டு வந்துட்டுருக்குன்னா, views வந்து ஒரு நாள் அதிகமாக போகுது, ஒரு நாள் கம்மியாக போகுது, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வியூஸே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லாமல் போகுது. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் அதோட ஹெட்டிங், அதாவது நம்ம கொடுக்குற தலைப்பும் ப்ளஸ் தம்ப்லைனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக வச்சா மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க. நீங்கள் வைக்கிற தம்ப்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அட்ராக்ட் வந்து கிளிக் பண்ணுறவங்களோட விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து சஜஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ யூடியூப் சொன்னதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மாற்றிருந்தேன். ஸோ அப்படி மாற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஆகிருந்தது. ஸோ அப்படி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வியூவர்ஸும் உள்ளே வராங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சப்ஸ்கிரைபரும் உள்ளே வராங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்லோட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 15 செகண்டு, 1 நிமிஷம் இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 15 செகண்ட் அப்படியே தான் இருக்குது. பட் அந்த 1 நிமிஷம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக 3 நிமிஷம் அப்படிங்கிற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த 3 நிமிஷம் ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போடும்போது ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக பேசுகிற மாதிரி இருக்கும், வீடியோஸ் வந்து கொஞ்சம் பெருசாக எடுக்கிற மாதிரி தெரியும். பட் இது கொண்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் க்ரியேட்டராக இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, பார்க்குறவங்க நிறையா பேர் க்ரியேட்டராக தான் இருக்காங்க. ஸோ ஒரு வீடியோ போட்ட உடனே வைரல் ஆகும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாத்தியமில்லாத ஒன்று. ஸோ யாராக இருந்தாலும் சரி, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பொறுமையாக இருங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து அப்லோட் பண்ண பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வீக்லி 2 டைம்ஸ் ஆச்சு அப்லோட் பண்ணி பழகுங்க. அப்போ தான் உங்கள் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாச்சும் ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுனால உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்னாச்சும் வருவாங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னா உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக போட்டு பழகிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க போடுற கண்டென்ட் எடுத்து அதுக்கு நீங்கள் அவங்களோட இமேஜ் இது எடுத்து போடுறீங்க அப்படின்னா திடீர்னு அவங்க போட்டிருந்த சேனல்லேருந்து காப்பிரைட் கிளைம் இது கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் போட்ட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஃபாயில் ஆயிரும். ஏன் அப்படின்னா நீங்கள் போட்டிருக்க வீடியோஸ்க்கு வந்து ஆல்ரெடி அவங்க வந்து லைசன்ஸ், அதாவது அப்ரூவ்டு வாங்கி வந்து பார்த்திங்கன்னா போட்ட மாதிரி காமிக்கும் நமக்கு. ஸோ அவங்களோட லைன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் இந்த வீடியோவுக்கு வியூஸும் போகாது, ப்ளஸ் அதாவது வியூஸ் போகாது, வியூஸ் வந்தாலும் வியூஸ் கவுண்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வராது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வீடியோ போடும்போது கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓன் கண்டென்ட்டாக எடுங்க. நிறையா கண்டென்ட் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ நிறையா வந்து யோசிச்சு பண்ணால் நான் தாராளமாக பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கண்டென்ட் எடுத்து போகிறதுக்கு போல் நீங்கள் ஒரு கண்டென்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ நிறைய விஷயம் இருக்குது. ஸோ யோசிச்சு பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும்.